வியாழக்கிழமை கிருத்திகை இல்லைங்க. சரி palani முருகரை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சரி ஒரு தடவை பார்த்துட்டு வரலாம், அட்டண்டன்ஸ் போட்டுடலாம் அவர்கிட்டயும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. ஆன் the spot plan பண்ணதான் இது. 8:30 அப்படிங்கிற வந்து கீழே என்ட்ரன்ஸில் ரீச் ஆகிட்டோம். மேக்ஸிமம் நீங்கள் யாராவது நைட் டைம் இல்லை ஈவினிங் டைம் வந்து palani கோவிலுக்கு பிளான் பண்ணிங்கன்னா அதிகபட்சம் 9 o'clock வரைக்கும் கீழே என்ட்ரன்ஸ் ஓப்பனாக இருக்கும். மேலே நட வந்து பார்த்துட்டிங்கன்னா 11:30 வரைக்கும் அதிகபட்சம் ஓப்பனில் இருக்குங்க. நாங்கள் பார்த்துட்டிங்கன்னா 1.5 hours வந்து சாமியை வெயிட் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. புஷ்ப அலங்காரத்தில் கடைசியாக வந்து சாமியை பார்த்தோம். உண்மையாகவே அந்த 1.5 மணி நேரம் நான் வெயிட் பண்ணதுக்கான பலன் வந்து கிடைச்ச மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவ்வளோ அழகாக இருந்தார், அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்துச்சுங்க சாமி பார்க்குறதுக்கே. அதை விட முக்கியம், சாமி மேலேருந்து பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இருக்குது பாருங்கள் palani வியூ மேலேருந்து, அப்பா சொல்கிறதுக்கே எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு 10:30 அப்படிங்கிற வந்து கீழே ரீச் ஆகிட்டோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.